சமூக சேவையில் சிறந்து விளங்கி கொண்டிருக்கும் pandaravadai சேர்ந்த pandaravadai சமூக சேவை அமைப்பை நம்ம நேர்காணல் கலந்துருக்கிறோம். இந்த அமைப்பில் வந்து என்னென்னலாம் நலத்திட்டங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, இவங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன, இப்போ நிகழ்கால திட்டங்கள் என்ன அப்படிங்கிறத இவங்க மூலமாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். பிளாஸ்டிக் சேர்லாம் அதிகமாக எடுக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் இதுக்கு வாடகைக்கு விடுவீங்களா? இந்த கல்யாணம் இந்த மாதிரி தேவைகளுக்கு வாடகைக்கு விடுவீங்களா, இல்லை எதுக்காக இது?
ஜனாதா சொல்லுங்கள்.
அதாவது இது கல்யாணத்துக்காகவோ எதுக்கும் இல்லை, ஜனாஜாக்காக மட்டும். நம்ம ஊரில் வந்து ஒரு ஜனாஜா ஏற்பட்டு போச்சுன்னா உடனே இமீடியட்டாக வந்து இந்த சேர் வந்து அவங்க வீட்டுக்கு போயிடும். ஏன்னா இப்போ அவங்க யார் எதுனா சொல்ல போயிடும். அதுக்கான எந்த விதமான சார்ஜும் நம்ம வாங்குறது இல்லை. என்ன சார்ஜை வாங்குறாங்க அப்படின்னா, இந்த எடுத்துகிட்டு போகிறதுக்கான வண்டிக்கான மட்டும்தான் வாங்குறாங்க. நாம எதுவும் வாங்குறது இல்லை. இது இலவசமாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இந்த ஜனாசாவுக்கு வழங்க போகிறதுக்கு இலவசமாக உள்ள பிளாஸ்டிக் சேர் வாங்கி வச்சுருக்கீங்க. எதுக்காக இந்த எண்ணம் வந்துச்சு?
அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வரவங்களை வந்து கவனிக்க போகணுங்கிறதெல்லாம் தெரியாது. ஏன்னா அந்த அவங்க வேறு ஒரு டென்ஷனில் அவங்க இருப்பாங்க. இப்போ நம்ம வந்து அதுக்கான சேர் எங்கே இருக்குது, யார் வாடகை கொடுக்குறா, எங்கே என்ன, இந்த மாதிரி டென்ஷன்லாம் அவங்களுக்கு குறைக்கணும் இல்லைங்களா? ஏன்னா அவங்க இறந்து போன வீட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு மன உளைச்சல்லையோ ஒரு கஷ்டத்துலையோ இருக்கும்போது நம்ம அவங்களுக்கான ஒரு உதவிகள் செய்கிற மாதிரி இருக்கணுங்கிறதுனால தான் ஒன்று ஒன்றா நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த சொன்ன பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்னது ஜனாஜா குளிப்பாட்டுற அந்த கட்டில், இது மாதிரி எல்லாமே பொருளாக அங்கங்கே எதுக்கு வாங்கி வச்சுக்கணும், அந்த நேரத்தில் அவங்க டென்ஷனாக இருக்கணும், டக்கு டக்குன்னு அது கிடச்சிட்ற மாதிரியான ஒரு ஈஸியாக கிடைக்கிற மாதிரி ஒரு சூழலில் தான் இது நம்மளாம் செய்யணும்னு ஐடியா இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் மக்களுக்கு உதவி பண்ணணும், என்னென்னலாம் உதவியெல்லாம் வருதோ நம்ம பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அமைப்பு மூலியம்.
இப்போ வந்து உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்திங்க, உங்களுடைய பெயர், நீங்கள் என்ன பணி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
என் பேர் முகமது சலீம். இப்போ நான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஆசிம் பில்டர்ஸ் அப்படின்ட்டு. இதில் வந்து நான் வந்து ஒரு பொருளாளராக இருக்கிறேன். சுமார் ஒரு ஆரம்ப காலத்திலேருந்து தொடர்ச்சியாகவே நம்ம ஒரு பொருளாளராக இருக்கிறேன். மற்றபடி வேறு வேறு இதிலெல்லாம் இருந்துகிட்ருக்கோம் சார்.
இந்த சமூக சேவை அமைப்பில் எத்தனை வருஷமாக நீங்கள் ஈடுபட்டுட்டு இருக்கீங்க?
ஆச்சு 3 இயர்ஸ் ஆச்சு. 3 இயர்ஸாக நாங்கள் வந்து பொருளாளராக இருக்கோம். தலைவர் இருக்காங்க.
உங்களை அறிமுகப்படுத்திங்களா?
என் பேர் முகமது பாட்சா, இந்த அமைப்பு தலைவராக இருக்கிறேன். ஏற்கனவே நான் 20 வருஷம் துபாயில் இருந்தேன். இப்போ வந்து இதை பொது சேவை செய்வோங்கிறதுல இதில் தலைவராக இருந்தேன்.
இப்போ எந்த ஒரு உந்து சக்தியில் நீங்கள் இந்த சமூக சேவை அமைப்பில் உங்களை ஈடுபடுத்திருக்கீங்க? இதுக்கு என்ன காரணம்?
அதாவது பொதுமக்களுக்கு உதவி செய்யணும், அதுக்கு நம்ம இந்த ஒரு அமைப்பு ஒன்று நமக்கு வந்து இதாக இருக்குது. நம்மளால் என்ன மக்களுக்கு நன்மை செய்ய முடியும், அதுக்கு இந்த ஒரு அமைப்பு மூலிமா நாங்கள் வந்து மக்களுக்கு எதாவது நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நம்ம இதில் இந்த அமைப்பில் தீர்ச்சிட்டு.
இப்போ இந்த சமூக சேவை அமைப்பு தொடர்ந்து எத்தனை வருஷமாக இருந்துகிட்டு இருக்கு? இதுக்கு முன்னாடி இருந்த நிர்வாகிகளின் செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு?
இது வந்து ஒரு 15 வருஷத்துக்கு மேலே இருக்குல்ல, 15 வருஷமாக இருக்குது. இதை புதுப்பிச்சு கொஞ்சம் நல்ல முறையில் மக்கள் மத்தியில் சொல்கிற அளவுக்கு உண்டான பணிகள் செஞ்சுட்டு இருக்கோம்.
என்னென்ன பணிகள் செய்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இந்த ஊர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு 750 மரங்கள் மரக்கன்றுகள் வச்சு ஒரு 2 வருடங்களாக அதை பராமரிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மதரசா நடத்துறது, மற்றபடி ஏழைகளுக்கு நம்ம வந்து உதவி பண்ணக்கூடியது, மருத்துவ உதவியாக இருக்கட்டும், இந்த ஃபித்ரா நேரங்களில் ஃபித்ரா விநியோகம் பண்ணுறது, அப்புறம் அந்த பேரிடர்கள் ஏற்பட்ட போது இந்த புயல்னால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து திருவாரூர், நாகப்பட்டினம் அந்த பகுதிகளெல்லாம் பார்த்திங்கன்னா கஜா புயல், அதுக்கு முன்னாடி நடந்த புயல், இதெல்லாம் வந்து நாம் வந்து இங்கேருந்து நம்ம சங்கத்து சார்பாக நிறைய உதவிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரியான நல்ல நல்ல பணிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ்.
பள்ளிவாசலுக்கு ஜனாசா கட்டில் 3 பள்ளியில் செஞ்சு போட்டிருக்கிறோம். ஜனாசாவுக்கு வந்து ஜனாசா வீட்டுக்கு சேர்கள்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். இது இல்லாமல் கபர்ஸ்தான் கொல்லைக்கு வந்து லைட்டு ஏற்பாடு செய்து கொடுத்துருக்கோம்.
இந்த 750 மரங்கள் நடப்பட்டிருக்கிறதா சொல்கிறீங்க. இதை வந்து பராமரிப்பு எப்படி இருக்குது? இதுக்கு பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு, இப்போ உதாரணத்துக்கு அதை சேதப்படுத்துகிறாங்களா இல்லை அவங்களும் இணைஞ்சு பராமரிக்கிறாங்களா?
இல்லை, நாங்கள் வந்து 750 மரங்களையும் வந்து நாங்கள் இன்ன வரைக்கும் பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம். பொதுமக்களிடமிருந்து ஒரு 50% வந்து நமக்கு ஆதரவுகள் இருக்குது. அந்த தண்ணி ஊற்றுறது, போக்குவரத்து அவர்களும் பார்த்துக்கிறாங்க. ஒரு சில இடங்களில் தான் சில நேரங்களில் அது மாதிரியான மிஸ்டேக் நடக்குது. மற்றபடி பொதுமக்கள் வந்து நம்மக்கிட்ட கோஆப்ரேட் பண்ணி நமக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, ஒரு சில இடங்கள்ல வந்து இந்த சேதப்படுத்துறது இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. எதனால் அப்படி செய்கிறாங்க?
அதாவது ஒரு சில இடங்கள்லன்னு பார்த்தீங்கன்னா சில பேர் கூண்டை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அது மாதிரி நிறைய வந்து திருட்டுத்தனம், வீடு கட்டும் போது அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் அந்த ஜல்லி கிள்ளி மண்ணு போட்டு அது சேதமாயிடுது. அந்த மாதிரியான இந்த மாதிரி சூழலில் தான் அது வீணாக போகுதே தவிர மற்றபடி எல்லாத்தையும் நம்ம வளர்த்து நம்ம அழகாக இன்றைக்கி ஆளாக்கிட்டோம் இன்ஷா அல்லாஹ்.
இந்த pandaravadai சமூக சேவை அமைப்புக்கு ஊருடைய ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருக்குது? ஒரு பரவலாக இருக்குதா இல்லை எந்த மாதிரி இருக்குது?
இல்லை, நம்ம ஊரில் வந்து நம்ம அமைப்புக்கு வந்து ரொம்ப வரவேற்பு இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஏன் அப்படின்னா இந்த பிரசிடெண்ட் இப்போதைக்கு இல்லாத காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஊரில் குப்பை அள்ளுறது இந்த விஷயத்தில் நாம் தனி கவனம் செலுத்துகிறோம். பஞ்சாயத்து போர்டுனுடைய தனி அலுவலரில் போய் கேட்டு அவங்கள்ட்ட செஞ்சு மக்களுக்கு பயனுள்ள செய்திகள், இந்த நாய் பிடிக்கணும், அதுக்கு சம்மந்தமாக சில விஷயங்களும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இது மாதிரி மக்களுடைய நலனுக்காக நாம் நிறைய விஷயங்கள் செய்கிறதுனால நம்மளை மக்கள் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க.
இப்போ இந்த சமூக சேவை அமைப்பு மூலமாக மருத்துவ சேவைகள் அதிகமாக பண்ணுறதா கேள்வி. அதோடைய செயல்பாடுகள் எப்படி, என்னென்ன மாதிரி மருத்துவ சேவைகள் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு லயன்ஸ் கிளப்போடு சேர்ந்து நாங்கள் 2 முறை வந்து papanasam த்தில் கண் சிகிச்சை முகாம் நடத்தியிருக்கோம். லயன்ஸ் கிளப்போடு சேர்ந்து நாமளும் அவங்களும் சேர்ந்து அதில் பார்த்தீங்கன்னா பெரும்பகுதியான மக்கள் பயனடைஞ்சாங்க. அதில் வந்து 120 பேருக்கு மேலே நான் கண்ணுடைய அந்த ஆப்ரேஷன் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் போய் மதுரையில் வரைக்கும் பண்ணாங்க. அந்த வரைக்கும் நம்ம அமைப்பும் லைன்ஸும் சேர்ந்து செஞ்சுருக்கிறோம். மற்றபடி நிறைய லோக்கலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவ உதவிகளாக தனியாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பண்டாரவாடையில் இருக்கக்கூடிய சுகாதார மையம் இருக்குது, அலுவலக ஆஸ்பத்திரி. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு என்ன பண்ணியிருக்கிறோம்னா அந்த ஒயரிங் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா முன்னாடிலாம் வந்து கரண்ட்டுலாம் ரொம்ப ஒயரிங்லாம் ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சு.
அவங்க கேட்டுக்கிட்டதுனால 3 ஃபேஸ் இந்த மும்முனை மின்சாரம் அதெல்லாம் எடுத்து கொடுத்து 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி யூபிஎஸ் வசதிகள் எல்லாமே பண்ணி கொடுத்து அவங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
வெள்ளப்பெருக்கு கடலூருக்கு நீங்கள் நிறையா பொருளுதவிகள்லாம் பண்ணியிருக்கீங்க. அது எப்படி, என்ன மாதிரியான பொருளுதவிகள் பண்ணியிருக்கீங்க?
2015 நடந்த புயல், சின்ன புயல் நடந்தப்பையும் சரி, இப்போ லாஸ்ட்டாக நடந்துச்சு பார்த்தீங்க கஜா புயல், அந்த 2 ஊருக்கும் நேராக ஸ்பாட்டில் போய் நாங்கள் நிர்வாகிகளே போய் அந்த மக்களை சந்திச்சுட்டு என்னென்ன தேவைகள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து நம்ம கொடுத்தோம். இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா உணவுப் பொருளும் கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் அந்த டென்ட்டு தார்பாயெல்லாம் இருக்குது பாருங்க, அதுதான் முக்கியமாக வேணும். நாங்கள் அங்கே வந்து எல்லா குடிசைகளும் போயிடுச்சு, மழை பெய்யுது, அவங்களுக்காக ஒன்றும் பண்ண முடியலங்கும் போது அந்த பெரிய சைஸில் நம்ம ஒவ்வொரு டென்ட்டும் ஒரு 70 டென்ட்டு வந்து நம்ம இங்கேருந்து கொடுத்தோம். அதே மாதிரி இந்த கொசு தொல்லை, ஏன்னா அவங்களுக்குலாம் எலக்ட்ரிக் இல்லாமல் போச்சுங்களா, அதனால கொசு வலைலாம் கொடுத்தோம் நாங்கள் இங்கேருந்து. முக்கியமான பொருள் அதெல்லாம் நம்ம அவங்க எடுத்துகிட்டு போய் நாங்கள் நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து போய் கொடுத்துருவோம்.
இப்போ இந்த ஊரில் உள்ள ஏழ்மையான பிள்ளைங்களுக்கு கல்வி உதவிகள் எதுவும் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? அவங்களுடைய படிப்புக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருக்குது?
நான் தீர்மானங்கள் நிறைவேற்றி வச்சுருக்கிறாங்க. பட் இன்னும் அதை இன்னும் நடைமுறைப்படுத்தலைன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து இப்போ தற்சமயத்துக்கு நாங்கள் மதரசா மட்டும்தான் நடத்துகிறோம். மாணவர்கள் வந்து இலவசமாக படிக்கிற மாதிரி மதரசா நடத்துகிறோம். இதில் வந்து இப்போ 100 மாணவர்கள்கிட்ட படிக்கிறாங்க. ஆமாம், 25 மாணவர்களை நம்ம ஆரம்பித்த இது வந்து ஒரு 100 மாணவர்கள் நெருங்கி படிக்கிறாங்க. இதில் 3 ஆசிரியர்கள் வந்து இதில் பணி செஞ்சிட்ருக்காங்க. நம்ம மாணவர்கள்ட்டேருந்து எந்த விதமான பணமும் வாங்கலை, எல்லாமே வந்து நம்ம சங்கத்து மூலியமாக தான் நம்ம பண்ணிட்டோம்.
என்னென்னலாம் வகுத்து வச்சிருக்கிறாங்க எதிர்கால திட்டங்கள்?
நம்ம எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி பிரச்சனை வருது. இந்த குளங்கள்லாம் வந்து சரி பண்ணணும். குளத்தில் வந்து நம்ம பெரிய பள்ளிவாசல் குளம், பெரிய ஒரு ஏக்கர் கொண்ட குளம் அது. அந்த இது கோடை காலங்களில் தண்ணி வந்து வற்றி போயிடுது. இதை என்ன பண்ணணும், அதை தண்ணி ஃபுல்லாக நிப்பாட்டணும். இல்லை அப்படின்னா அந்த ஊரில் பெய்யக்கூடிய மழைகள் எல்லாம் மழை தண்ணி எல்லாத்தையும் அங்கே கொண்டு வந்து சேமித்து அதை பண்ணணும்னு ஒரு பெரிய ப்ராசஸிங் எடுத்தது. அது அதான் அது ப்ராசஸிங்லேயே இருக்குது, அதை ஒன்றும் சரி பண்ண முடியல. இன்ஷால்லா அதுக்கான பணிகளை மேற்கொள்ளலான்னு தான் இருக்கிறோம். இன்ஷால்லா வர கோடைகளில் அது சம்மந்தமாக பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இந்த இளைஞர்களுக்கெல்லாம் ஜிம்னாஸ்டிக்கு, இந்த என்ன சொல்கிறது எக்ஸசைஸு அந்த மாதிரி கூட ஒன்று அமைக்கிறதுக்கு ஜிம்மு அந்த மாதிரி வச்சு எல்லாம் ஒன்று அமைக்கலாம் அப்படின்னு ஒன்று சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த இதுவும் தீர்மானம் லெவல்லே இருக்குது. அதுக்கு உண்டான பணிகள் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. இன்ஷால்லா அதை விரைவில் நம்ம ஏற்படுத்துவோம் சார்.
இப்போ இந்த திட்டங்கள் எல்லாம் செயல்பாட்டில் வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் எவ்வளோ நாட்கள் ஆகும்?
இல்லை, குறைஞ்சபட்சம் எப்படியும் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு மேலே தான் ஆகும் சொல்லுங்க. ஏன்னா இது ஒரு பெரிய அமௌண்ட்டு, பெரிய அமௌண்ட்டு. இப்போ குளத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே போகுது, 15 லட்ச ரூபா ஆகுது. இப்போது அந்த ஃபண்டெல்லாம் அவங்க கலெக்ட் பண்ணணும்ல, அதனால் கொஞ்சம் ப்ராசஸிங் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் போட்டு.
இப்போ இந்த சேவை அமைப்பு மூலமாக வேலை தேடி வெளிநாடு செல்லக்கூடிய இன்றைய இங்கே உள்ள இளைஞர்களுக்கு ஆங்கில பயிற்சியும் அளிக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு நடக்கிறதா கேள்விப்பட்டோம். அது ஒரு எதிர்கால திட்டமா? அது எப்படி?
அது எதிர்கால திட்டம் தான் அது. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க துபாயில் அப்படின்னீங்கன்னா, அங்கே போகக்கூடிய அங்கே போகிறாங்க இல்லையா, அங்கே விசிட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு சின்ன சின்ன அமௌண்ட்டுகள்லாம் வந்து அங்கே பணம் வந்து கடனாக கொடுக்குறாங்க. அங்கே பைத்துல் மால் மாதிரி வச்சு. ஏன்னா இங்கேருந்து போகிற மக்கள் அங்கே விசாக்கு அதாவது இந்த 3 மாதம் அந்த வீட்டு வாடகை அந்த ரூம்லாம் வாடகைக்கு இருக்காங்க இல்லையா, இப்போ அந்த இதுக்கெல்லாம் சில பணம் கட்ட முடியல அப்படிங்கிற சூழல் வரும்போது அங்கே கடனாக வாங்கிக்கிட்டு அவர்களுக்கு வேலை கிடைச்ச பிறகு அவங்க அந்த ஃபண்டு வந்த பிறகு பணம் சம்பளம் வந்த பிறகு அதை கொடுத்துட்ற மாதிரி ஏற்பாடுகள் அங்கே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் அந்த செட்டப் இங்கே இல்லை. இங்கே வந்து
இப்போ அந்த உதவிகள் வந்து pandaravadai நபர்களுக்கு மட்டுமா அல்லது ராஜகிரிக்குமா?
இல்லை, தற்சமயத்துக்கு பண்டாரோட மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இங்கே வர்றது இதுக்குள்ளே நம்ம மக்களுக்கு தான் பண்ண முடியாத மாதிரி இருக்குது. ஏன்னா இன்ஷால்லா ஃப்யூச்சரில் எதிர்காலத்தில் எல்லா பகுதிகளுக்கும் நம்ம விரிவுபடுத்தலாம். அது ஒன்றும்
இப்போ இந்த சமூக சேவை அமைப்புக்கு ஊரில் நிதி கொடுத்து உதவக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க?
இல்லை, இருக்கிறாங்க. நம்ம ஒரு ஏதோ ஒரு தேவை அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு வசூலுக்கு போனோம்னா நம்மளை ஆதரித்து கொடுக்கக்கூடியவர். ஏன்னா நம்மளுடைய பணிகளை அவங்க பார்க்குறாங்கல்ல, இவங்க என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, என்னென்ன பண்ணுறாங்கங்கிற செய்திகள்லாம் வந்து அவங்க பண்ணுறாங்க. தேவைப்படும் பட்சத்தில் நம்ம இங்கே வாங்கிக்கிறோம் சார்.
ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதுன்னு போட்டிருக்கீங்க. அது என்ன மாதிரியான மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டிருக்கு?
இல்லை, இப்போ தற்சமயத்துக்கு ஏற்கனவே கண் சிகிச்சை முகாம் நடத்தணும். அது வந்து 2 வருஷமாக நடத்தணும். அது சொன்னால் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். இது மாதிரி ஒன்று ஒன்று சில பண்ணுறோம்.
சிலருக்கு பண உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். முடியாதவங்க வந்து எங்கள்கிட்ட அப்ளிகேஷன் கொடுத்தா அதை நாங்கள் என்கொயரி செய்து பண உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ இங்கே பண்டாரவாடையில் ஜனாசா ஒரு மையத்தை நடந்துச்சுனாக்கா அதை குளிப்பாட்டுறதுக்கு உண்டான நபர்கள் இங்கே குறைஞ்சபட்சம் எத்தனை பேர் இருப்பாங்க பண்டாரவாடையில்?
குளிப்பாட்டுறதுன்னா அஜர்த்து தான் நம்ம மோதினார் தான் பண்ணுவாங்க, நம்ம பாபா தான் பண்ணுவாங்க. மற்றபடி அதுக்குண்டான அதாவது கட்டில்லாம் இல்லாமல் இருந்துச்சு. ஒவ்வொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வீடுகள்லாம் பெருசுன்னா கட்டில்லாம் இல்லை ஜனாஜா வைக்கிறதுக்கு. இப்போ அந்த கட்டில் என்ன பண்ணோம், 3 பள்ளிவாசலுக்கும், ஏன்னா அந்தந்த பகுதியிலேருந்து அப்படி அப்படியே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம்.
பெரிய பெரிய
கீழே பள்ளி எல்லாம் சூப்பினார் பள்ளிவாசலுக்கு பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ நம்ம ஜனாஜா அடக்கம் பண்ணக்கூடிய இடங்கள்ல மழை நேரங்களில் நின்று வெட்ட முடியாது, அடக்கம் பண்ண முடியாது. அதுக்கு நம்ம வந்து தகரத்தில் செட்டு போட்டோம், ஃபுல்லாக செட்டு போட்டு கொடுத்துருக்குறோம்.
செட்டு
இரவு நேரங்களில் அடக்கம் பண்ணணுங்கிறதுக்காக அங்கே லைட்லாம் கேட்டுருந்தாங்க. அந்த ஹாலோஜன் லைட்லாம் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இது மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி இப்போ வந்து ஜனாஜா தூக்கிக்கிட்டு வர முடியல. இப்போ அதனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா வண்டியில் போகிற மாதிரி இப்போது செட்டப்ஸ் ஏற்படுத்தி அந்த ஸ்ட்ரெச்சரில் வச்சு ஒரு வண்டியை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த ஆம்புலன்ஸில் வந்து கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி அதையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் சார்.
இப்போ இங்கே பண்டாரவாடையில் பெண்கள் ஜனாசா அது எப்படி இங்கே கையாளப்படுது? பெண்கள் ஜனாசாவை குளிப்பாட்டுறதுக்கு அதிகப்படியான பெண்கள் இருக்கிறாங்களா இல்லை குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் இருக்காங்களா?
இல்லை, பெண்கள் ஜனாஜா கம்மியாக தான் இருக்கிறாங்க. யார் இங்கே யார் இருக்காங்க?
2-3 பேர் தான் இருக்கிறாங்க. குறிப்பிட்ட தான் இருக்காங்க, அதிகமாக அதிகம்.
இப்போ இந்த ஜனாசா குளிப்பாட்டு சம்மந்தமான பயிற்சி வகுப்புகள் எதுவும் மற்ற இடங்களில் நடக்குதா பண்டாரவடையில், அல்லது அது எதுவும் நடத்துறதுக்கு உண்டான ஐடியாக்கள் எதுவும் இருக்கா?
ஆமாம், இருக்குது. ஏன்னா இது முக்கியமாக மக்கள் எல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்படிங்கிறதுனால நம்மளுடைய அமைப்பிலிருந்து கூட அந்த பெண்களுக்கு நம்ம விழிப்புணர்வு கொடுக்கலாம். அதுக்குண்டான நீங்கள் சொன்னதை வச்சு அது ஒரு முயற்சி செய்யலான்னு ஒரு ஐடியா இருக்குது. இன்ஷால்லா நிர்வாகத்தில் கலந்துக்கிட்டு அந்த மாதிரியான ஒரு பணிகளை செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
கண்டிப்பாக இப்போ வந்து ஒவ்வொரு ஊருக்குமே இந்த மாதிரி சமூக சேவை அமைப்புகள் தேவை. காரணம் உள்ளாட்சிகள் செயல்பாடு இல்லை, காரணம் தேர்தல் நடக்கல, அதனால் உள்ளாட்சிகள் செயல்படலை. எங்கே பார்த்தாலும் ஒரே குப்பை கூளங்கள். இந்த மாதிரியான சமூக அமைப்புகள் மிக அவசியம்தான். அந்த வகையில் ஒரு சிறப்பாக செயல்பட்டு இருக்கீங்க. வேறு உங்கள் ஜனாசா சமூக சேவை அமைப்பு மூலமாக எதிர்கால திட்டங்கள் இன்னும் வேறு எதுவும் திட்டங்கள் எதுவும் வச்சுருக்கீங்களா? அது எப்படியான திட்டங்கள்?
அதான் அந்த சொன்ன மாதிரி இந்த தண்ணீர் பிரச்சனை வரக்கூடாது, அந்த குளங்கள்லாம் பராமரிக்கணும்னு ஒரு திட்டம் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அந்த திட்டங்கள், அதுக்கப்புறம் வேறு மாணவர்கள் சம்மந்தமான விழிப்புணர்வு, அவர்கள் படிப்பு, அதுக்கான இங்கேயே தொழில் முனைவு ஒரு அமைப்பு மாதிரி வச்சு அவங்கள வெளிநாடுகளுக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்கள இங்கேயே ப்ரிப்பேர் பண்ணி சரியான முறையில் சரியான பாதையில் அனுப்புகிற மாதிரியான ஒரு திட்டம் ஒன்று இருக்குது. அதெல்லாம் நம்மளை செயல்படுத்துறதுக்கு இன்ஷா அல்லாஹ் துவா செய்யணும். இன்ஷா அல்லாஹ் நம்ம.